வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் நிறைய பேர் கேள்விப்படாத ஒரு கீரை வகை காசினி கீரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த காசினி கீரையை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், இந்த கீரையில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல காசினி கீரை அப்படின்னும் போது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்தும். ஏன்னா இதில் வைட்டமின் சி ஊட்டச்சத்து அப்படின்றது அதிகமாக இருக்குது. கூடவே மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த ரெண்டு ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். ரத்த அழுத்தம் அப்படின்றது பிபி எப்போவுமே அதிகமாகாமல் நார்மலில் எப்போவுமே பார்டரில் பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா காசினி கீரையில் அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு 2 தடவையாவது இந்த கீரையை நீங்கள் பொரியல் மாதிரி, கூட்டு மாதிரி, இல்லை காசினி கீரையை சூப் மாதிரி கூட சமைத்து ஏதோ ஒரு வகையில் உங்கள் அன்றாட உணவில் வாரத்துக்கு 2 தடவையாவது தொடர்ச்சியாக சேர்த்துட்டே வரவங்களுக்கு பிற்காலத்தில் நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். ஒருவேளை உங்களில் யாருக்காவது நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது, உங்கள் ரத்த சக்கரை அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கும்போது உங்கள் ரத்த சக்கரை அளவு கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது, இன்சுலின் உற்பத்தியை சீராக வைத்து பராமரிக்கும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை சீராக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா காசினி கீரையில் அதிகமாக இருக்குது. நம்ம கணையம் உறுப்பை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கக்கூடிய தன்மை இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்களில் அதிகமாகவே இருக்குது. கூடவே ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அப்படின்றதும் இதில் அதிகமாக இருக்குது. பொதுவாக ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு உணவுமே நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது புற்றுநோய் செல்லோட வளர்ச்சி தூண்டக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரீ ரேடிக்கலையும் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அப்படின்றது எதிர்த்து போராடும். இதனால் எந்த வகை புற்றுநோய் செல்லோட குரோத்துமே நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக கல்லீரல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், அதே சமயம் பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வாழ முடியும். இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக நார் சத்து அதிகம் உள்ள ஒரு உணவு இது. நார் சத்து அப்படின்னும் போது நம்ம உடலுக்கு 2 முக்கியமான பெனிஃபிட் கொடுக்கும். ஒன்று, செரிமானத்தை சீராக வைக்கும், குடல் பகுதியோட இயக்கத்தை சீராக வைத்து மல சிக்கல், செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைக்கும். ரெண்டாவது, குடல் பகுதியோட இயக்கம் சீராக இருந்தாலே உடல் பருமன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு கம்மியாயிடும். உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையான கீரையை உங்கள் அன்றாட உணவில் தினமுமே சேர்க்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுலேயும் இந்த காசினி கீரையில் இருக்க நார் சத்து அப்படின்றது உடல் எடை அதிகமாகாமல் எப்போவுமே ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, இந்த கீரையில் கால்சியம் ஊட்டச்சத்து கூடவே வைட்டமின் கே ஊட்டச்சத்து இது ரெண்டுமே அதிகமாக இருக்குது. கால்சியம், வைட்டமின் கே ரெண்டுமே பார்த்தா போன் மினரல் டென்சிட்டியை பராமரிக்கும். ரொம்ப குறிப்பாக எலும்பை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். பிற்காலத்தில் ஆர்த்ரைட்டிஸ் இல்லை ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பையே கம்மி பண்ணும். அந்த அளவுக்கு பார்த்தா போன் மினரல் டென்சிட்டியை நல்லா அதிகப்படுத்தும். ஆர்த்ரைட்டிஸ் பாதிப்பு இருந்து வலி இருக்குது, ஜாயிண்ட் பெயினோடு சேர்ந்து ஒரு சிலருக்கு மூட்டு பகுதியில் வீக்கம் இருக்கும் இல்லையா, வலி வீக்கம் ரெண்டுத்தையுமே காசினி கீரை அப்படின்றது இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய இயற்கையான வலி நிவாரணியாகவும் செயல்படும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணமும் இருக்கிறதால உடம்புல எங்கேயாவது வீக்கம் இருக்குது அப்படின்னா அந்த வீக்கத்தையும் இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இந்த கீரையில் அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் இல்லை, நம்ம ரத்தத்தையே தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்யும். நல்லா நேச்சுரலாக பிளட்டுக்கு நல்ல ஒரு டீடாக்ஸாக செயல்படும். அதே சமயம் உடம்புல எங்கேயாவது புண்ணு இருக்குது, நாள்பட்டு அந்த புண்ணு ஆறாமல் அப்படியே இருக்குது அப்படின்னா கூட அந்த புண்ணோட ரணத்தை சீக்கிரமே ஆற்றுறதுக்கும் இந்த காசினி கீரையை தொடர்ச்சியாக ஒரு 4 இல்லை 5 நாட்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே அந்த புண்ணோட ரணம் சீக்கிரமே படிப்படியாக ஆறுறது ஒரு 2 இல்லை 3 நாட்களில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக இந்த காசினி கீரை அப்படின்றது யூரிக் ஆசிட் அளவை பராமரிக்கும். யூரிக் ஆசிட் அளவு அதிகமாக இருந்து நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காசினி கீரையையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா காசினி கீரை அப்படின்றது இயற்கையாகவே யூரிக் ஆசிட் அளவை பார்டருக்கு கொண்டு வந்து நார்மல் ரேஞ்சில் பராமரிக்கக்கூடிய தன்மை கொண்ட முக்கியமான ஒரு உணவு. கூடவே பார்த்திங்கன்னா யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்க நிறைய பேருக்கு பார்த்தா கவுட் அப்படின்ற பாதிப்பு ஏற்படும் இல்லையா, விரல்களில் வலி இருக்கும், ஜாயிண்ட் பெயின் அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு வீக்கமும் சேர்ந்துருக்கும். இந்த வலி வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இதில் அதிகமாக இருக்குது. இதனால் கவுட் மாதிரியான நோய் பாதிப்பு இருக்குன்னா அந்த தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா காசினி கீரையில் அதிகமாக இருக்கிறதுனால காசினி கீரையை யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குன்றவங்களாம் கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவில் வாரத்துக்கு ஒரு 2 தடவையாவது சேர்க்கறத ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. இதோட மட்டும் இல்லை, நம்ம உடம்புல 3 முக்கியமான உடல் உறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அந்த 3 உடல் உறுப்புகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் முக்கியமான உடல் உறுப்பு கல்லீரல் உறுப்பு. கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் சம்மந்தப்பட்ட ஃபேட்டி லிவர், மஞ்சள் காமாலை அப்படின்ற ஜாண்டிஸ் நோய் பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ஏன்னா ஹெப்பாட்டோ ப்ரொடெக்டிவ் குணம் அப்படின்றதும் காசினி கீரையில் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது முக்கியமான உடல் உறுப்பு சிறுநீரகம். சிறுநீரக கற்கள் இருக்குது அப்படின்னா அதை கரைத்து இயற்கையாகவே வெளியேற்றம் செய்யும். சிறுநீரகத்தில் தேங்கி இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நச்சுக்களையும் வெளியேற்றம் செய்து சிறுநீரகத்தையும் தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். மூணாவது முக்கியமான உடல் உறுப்பு இதயம் உறுப்பு. இதயம் சம்மந்தப்பட்ட மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு அதிகமாகாமல் பார்த்துக்கும். இதனாலேயே பார்த்தா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். இதனால் காசினி கீரை தொடர்ச்சி அடிக்கடி நம்ம அன்றாட உணவில் இந்த வகை கீரையும் சேர்த்துட்டே வரும்போது நான் சொன்ன மாதிரி யூரிக் ஆசிட் அளவை பராமரிக்க முடியும். ரொம்ப குறிப்பாக உள்ளுறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்க முடியும். பிபி நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். சுகர் அதிகமாகாமல் நீரிழிவு நோய் பாதிப்பு பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு காசினி கீரையை அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம அன்றாட உணவில் கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சின்ன விழிப்புணர்வு. Thank you.